எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச அந்த மாட்டிட்டா இருக்கும். மனோகரி கிட்ட வந்து முத்துப்பாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மனோகரி, நம்ம ரெண்டு பேருக்கும் உள்ள விஷயம்லாம் மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கும், ஆனால் உனக்கு கூடயா தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன நமக்குள்ளே ஒன்றுமே இல்லையே, இவங்கிட்ட இருந்த ஆதாரம் எல்லாத்தையும் நம்ம எடுத்தாச்சு, அதுக்கு தேவையில்லாமல் இந்த சின்ன பையனை பார்த்து பயப்படணுங்கிற மாதிரி மனோகரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, மனோகரி நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன சம்மந்தம்னு நீ வேணா மறந்துருக்கலாம், ஆனால் நான் கையில் வச்சுருக்கேன்ல, இதை பார்த்தா நீ எப்படி இருக்கேன்னு உனக்கே தெரியும் பாரு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் உன் கழுத்தில் வந்து தாலி கட்டினேனே, இதை மறந்துட்டியா? ரெண்டு பேரும் ஜம்முன்னு இருக்கோம்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நீ ஏதாவது சேட்டை பண்ணணும்னு நினச்சேன்னு வச்சுக்கேன், இந்த ஃபோட்டோவை நான் எல்லாட்டையும் காட்டிடுவேன் பார்த்துக்க அப்படின்னு சொன்னேன். அந்த ஃபோட்டோவை வாங்கி அப்படியே டர டரன்னு கிழிச்சு தூக்கி எறிஞ்சிடுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னா, அச்சோ என்கிட்ட இருந்த ஒரே ஆதாரமும் வந்து போயிடுச்சே, இனிமேட்டு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, கஷ்டப்பட்டு இந்த ஃபோட்டோ ஆதாரத்தை வந்து கண்டுபிடிச்சேனே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அழுகுறாங்க. அந்த பயம் இருக்கட்டும், இனிமேட்டுக்கு என்ன யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. செல்லம் சும்மா நீ ஒரு ரெண்டு நிமிஷம் சந்தோஷப்பட்டுட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு தான் நான் இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணேன். என்கிட்டயே வா, மனோகரி யார் எப்பேற்பட்ட கேடின்னு நல்லாவே தெரியும், என்னோட சொத்துக்கே வந்து ஆப்பு வச்சுட்டு போயிருக்க. அப்படி இருக்கும்போது நான் உன்னை சும்மா விடுவேனா சொல்லு பார்ப்போம். உனக்கு நான் பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்க தானே செய்வேன். உனக்கு எத்தனை காப்பி வேணும்? ஒரு ஆயிரம் காப்பியா ரெண்டாயிரம் காப்பியா? அவ்வளவும் நான் வச்சுருக்கேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோனில் ஹெச்டி பிரிண்டில் சூப்பர் கிளாரிட்டியில் நம்ம ரெண்டு பேரோட கல்யாண ஃபோட்டோ வந்து இருக்குது, எழிலோட நம்பர் இதானே அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நான் வேணா எழிலுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுட்டா நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இல்லையான்னு அவர் வந்து சொல்லட்டுமே அப்படின்னு சொன்னோன்னே, இனிமேட்டு சுடர்கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனைக்கு போகக்கூடாது, இல்லை நான் பிரச்சனைக்கு போவேன் அப்படி இப்படின்னு சுடர்கிட்ட சத்தம் போட்டு பேசுகிறதா இருக்கட்டும், சுடர் பேசுகிறது எல்லாத்துக்கும் நீ ஆமாஞ்சாமின்னு சொல்லணும். அப்படி ஒத்துக்கலன்னு வச்சுக்கேன், இங்கே இந்துமதியோட ஃபோட்டோ தான் வீட்டில் நிறையா இருக்காமா, அதை நான் மாற்றிடுவேன், என்ன பண்ணுவேன், அதுக்கு பதிலாக நம்மளோட கல்யாண ஃபோட்டோவை எல்லா இடத்துலையும் மாட்டி வச்சிருவேங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க. அச்சச்சோ இவன் விவகாரம் பிடிச்சவனா இருப்பான் போல இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே துண்டை காணும் துணியும் காணும்னு மனோகரி மாட்டுக்கு அந்த இடத்த விட்டு ஓடுறாங்க. மனோகரியை தான் இப்படி தட்ட வேண்டிய இடத்துல தட்டி வைக்கணுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து நம்ம முத்துப்பாண்டியை வந்து சாப்பிட கூப்பிடலான் இருக்காங்க. நம்ம கனகவல்லி பாட்டி, என்னது முத்துப்பாண்டியை காணோம், அவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பசங்க எல்லாரும் வந்துடுறாங்க. கவின், நீ என்ன பண்ணுறன்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு அங்கிள் வந்திருக்காங்கல்ல கெஸ்ட்டா? ஆமாம் வந்திருக்காங்க, மதுரையிலேருந்து வந்திருக்காங்களே முத்துப்பாண்டி அவங்க தானே, நீ வந்து அவங்கள கூட்டிகிட்டு வானோன்னே மாடிக்கு போயிட்டு கவின் மாட்டுக்கும் கூட்டிகிட்டு வராங்க. அம்மா என்னம்மா எல்லோரும் சாப்பிட்டும் போது சாப்பிட்லாம், இல்லாட்டி வந்து தனியாலாம் சாப்பிட வேணாம், நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளி, நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட்ணும், அப்படி இருக்கும்போது வேண்டாம் வெறுப்பான்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டிக்கு நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலாமா? என் மேலே அன்பு பாசம் அவ்வளோ வச்சுருக்கீங்க. எப்போதுமே வந்து எழில் வந்து சொல்லியிருக்காங்க, விருந்தாளி வந்தாங்கன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ணும், அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்கன்னு. அப்படியே அந்த சாப்பாடு வந்து சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப உங்கள் பேரெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து என் பேர் அபி, கவின், காவியா அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி மட்டும் வித்தியாசமாக நீங்கள் அடுத்தது என் பேர் தான் கேட்க போகிறீங்க, என் பேர் வந்து அஞ்சலி அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. அப்படிங்களா அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் கவின் வந்து கேட்குறாங்க, எனக்கு ஏன் நீங்கள் சாக்லேட்டு மிட்டாயி இதெல்லாம் வாங்கிட்டு வரல? எங்கள் தாத்தா சுப்பிரமணிய தாத்தா வந்தாருன்னா கை நிறைய சாக்லேட்டு கிஃப்ட் இதெல்லாம் வாங்கிட்டு வருவார், நீங்கள் ஏன் வாங்கிட்டு வரல அப்படின்னு சொன்னோன்னே, இவர் எங்களுக்கு மாமா முறை தானே வேணும், அப்போனா தாய் மாமானா நிறையா தானே வாங்கிட்டு வரணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அச்சச்சோ மறந்துட்டேனே, பெரியவங்கள்ட்ட இப்படியெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சத்தம் போடுறாங்க நம்ம பாட்டி. என்னதான் இருந்தாலும் இது நம்ம வீடு தான் நீங்கள் சொல்கிறீங்க, கண்டிப்பாக இது என்னோடய வீடு தான், நான் வந்து பிரிச்செல்லாம் பார்க்கல. என் வீட்டுக்கு வந்தாலும் பசங்களுக்குன்னு நான் ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, தப்பெல்லாம் என் மேலே தான், தப்பு பெருசுன்னெலாம் பேச வேணாம்ப்பா, இதெல்லாம் ஒரு விஷயமா பாரு, அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இதனால் என்ன இருக்குது, நான் உங்களுக்கு நாளைக்கே வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓ ஜாலி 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 ஜாலிங்கிற மாதிரி பசங்கள்லாம் வந்து க்யூட்டாக அழகாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அஞ்சலி பாப்பா மட்டும் சொல்கிறாங்க, நீங்கள் நேற்று வாங்கிட்டு வரலல்ல, அதனால எனக்கு நீங்கள் என்ன வாங்கிட்டு வந்தாலும் டபுளாக வாங்கிட்டு வரணும், டபுளாக என்னம்மா ட்ரிபிளாகவே வாங்கிட்டு வந்து கொடுக்குறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து முத்துப்பாண்டி மட்டும் பேசுகிறாங்க. வெளியில் போயிட்டு எல்லா கிஃப்ட்டும் வந்து வாங்கிட்டு வரதுக்காக போகிறாங்க. ஒரு பக்கம் சுடருக்கு வந்து ரூமுக்கு வந்து வராங்க, எழிலோட ரூமுக்கு. எழில் வந்து தூங்கிட்டு இருக்கிறப்ப அப்படியே ஃபோன் எடுக்கலான்னு சொல்லி கிட்டக்க வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து எழில் வந்து ஏஞ்சிடுறாங்க. எதுக்கு என் கிட்டக்க வந்த? இல்லைங்க இந்த பக்கம் நான் ஃபுல்லாக வந்து ஃபோனை வந்து தேடிட்டேன், உங்கள் ஃபோனை வந்து பக்கத்தில் என் ஃபோன் இருக்கும்னு நான் பார்க்க வந்தேன். அப்படியா, அதுக்கு சுற்றி வரலாமே, எதுக்காக என் கிட்டக்க வந்து எடுக்கணும்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, சரி உன் ஃபோன் எங்கே இருக்குதுன்னு சொல்லி ஃபோனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இந்தா ஃபோன் இங்கே இருக்குதுன்னு சொல்லி ஃபோனை வந்து டக்குன்னு வந்து கொடுத்துட்றாங்க. என்னது என் பேரை எலின்லாம் சேவ் பண்ணலையே, வேறு ஏதோ ஒரு பேரை போட்டு தானே சேவ் பண்ணியிருக்கா, என் பேரை என்னென்னு போட்டு சேவ் பண்ணியிருக்கேன், எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம எழிலு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம சுடரு. நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு வந்து ஏஞ்சிடுறாங்க. டக்குன்னு வந்து புடவையை வந்து பிடிச்சிடுறாங்க நம்ம எழில். என்னங்க நீங்கள், நான் உனக்கு பார்க்குறதுக்கு எப்படி தெரியிறேன், எனக்கு இது தெரிஞ்சே ஆகணும், இளிச்சவாய் மாதிரி தெரியணுன்னா என்னென்னு போட்டு சேவ் பண்ண ஃபோனை கொடுன்னொன்னே ஃபோனை வந்து கொடுத்துட்றாங்க. கால் பண்ணி பார்த்தா அந்த இடத்துல வந்து டுபாக்கூருங்கிற மாதிரி சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. என்னடி இப்படி போட்டு சேவ் பண்ணியிருக்க, ஆரம்பத்தில் நீங்கள் யாரையுமே வந்து பேச விட மாட்டீங்க, எந்த டாபிக் எடுத்து பேசினாலும் நான் இதில் இப்படி, நான் இதில் அப்படி, எனக்கு தெரியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னீங்களா, அதனால தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் சும்மா வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்கன்னு உங்களை நான் டுபாக்கூர்னு கூப்பிடுவேங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே சரி சரி உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி புடவை பிடிச்சவங்க புடவை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. என்னங்க நீங்கள் முன்னாடி தான் வந்து நீங்கள் அப்படி தெரிஞ்சிங்க, ஆனால் இப்போ என்னோட அன்பான பாசமான கணவராக தானே நீங்கள் இருக்கீங்கங்கிற மாதிரி சொல்லும்போது இது எல்லாத்தையும் இந்துமதி பார்த்துட்டு சிரிச்சுட்டே அப்படியே அவங்க மட்டும் போகிறாங்க. நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து சண்டை போடுற மாதிரி காட்டுறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம மனோகரியோட ஹஸ்பண்ட் வந்திருக்காங்களா முத்துப்பாண்டி, அவங்க ஏகப்பட்ட கிஃப்டெல்லாம் வந்து பசங்களுக்காக வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து சுடர் வந்து பார்க்குறாங்க. பசங்களா இது எல்லாத்தையும் வந்து பிரிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கொடுத்துட்றாங்க. ஒரு பக்கம் சம கோபமாக இருக்காங்க போல இருக்குது. இது எல்லாத்தையும் மனோகரி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சுடர் வந்து கேட்குறாங்க, என்னென்ன பசங்களை இப்பயே வந்து பிடிச்சி வச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் பசங்களை விட்டுறக்கூடாது, அவங்கள பிடிச்சி வச்சுக்கிட்டா தான் நமக்கு எதுவாக இருந்தாலும் வந்து கரெக்டாக வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி அவங்களோட செல்வாக்கும் நமக்கு தேவைதாங்கிற மாதிரி காமெடியாக சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஜூஸ் எதுவும் சாப்பிட்றீங்களாங்கிற மாதிரி சுடர் வந்து கேட்குறாங்க. நான்லாம் சாப்பிட்டு வந்துட்டோமாங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே போகும்போது மனோகரி எதுக்கு இருக்கா, அவகிட்ட தான் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு, மனோகரி இங்கே வா, ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா, அதுவும் மாதுளம்பழம் ஜூஸ். என்னது மாதுளம்பழம் ஜூஸா? நீ தானே சுடர்கிட்ட வந்து சாப்பிட்டேன்னு ஏன் பொண்டாட்டி எனக்கு போட்டு தருவான்னு நம்பிக்கையில் சொன்னேன், போய் போயிட்டு வா. முடியாது. அப்படியா, உனக்கு எந்த சைஸில் ஃபோட்டோ வேணும்னு சொல்லு, பக்காவாக ரெடி பண்ணி அனுப்பிச்சி வச்சிட்றேன். ஹலோ ஸ்டூடியோவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, ஏப்பா நான் போட்டு வந்து கொடுக்குறேன்ப்பா, ஃபோனை வைப்பா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிட்டு அப்படியே வந்து கொடுக்குறாங்க. என்னது ஜூஸில் வந்து இனிப்பே பத்தலை, வேறு ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வா, இது வேணான்னு சொல்லி அப்படியே வந்து அலைய விட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ராமையா வந்துடுறாங்க. ராமையா, வண்டியிலலாம் வந்து சர்வீஸ்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வருவீங்க, உங்களுக்கு எதுவும் சாப்பிட மாட்டீங்களா? என்னையா சாப்பிட்ணும், வெயிலில் போயிட்டு வந்திருக்கீங்களா, ஜூஸ்லாம் குடித்தா நல்லாயிருக்கும், நான் வேணா போட்டு எடுத்துகிட்டு வரட்டான்னு ராமையா கேட்குறாங்க. என்ன ராமையா, மனோகரி போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க, நீங்கள் சோஃபாவில் வந்து உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா மனோகரியெல்லாம் போட்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னோடய அதிகாரம் என்னன்னு உங்களுக்கு தெரியல, சொடக்கு போடுறாங்க. இப்போ ஜூஸ் வந்தாகணும், அதுவும் ரெண்டு ஜூஸ் வந்து ஸ்பெஷலாக வரணும்னு டக்கு டக்குன்னு போட்டு வர மாதிரி காட்டுறாங்க.